ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, பிஜிடிஆர்பிக்கான ஜிகே ஒரு பக்கம் போட்டிருக்கோம், தமிழ் ஒரு பக்கம் உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்டேன். சைக்காலஜியும் வேக வேகமாக போயிட்டுருக்குங்க. ஆறாவது யூனிட்டும் உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்டேன். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிஜிடிஆர்பிக்கான இந்த ஜிகே கொஸ்டின்ஸ், ஓகேங்களா? ஸோ 2018-19 நடந்த அந்த டிஆர்பிக்கான ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் தனியாக ஜிகே கொஸ்டின் வந்து சேஞ்ச் ஆயிருக்கும். இதில் பாருங்கள், ஹிஸ்ட்ரிக்கான 10 ஜிகே கொஸ்டின்ஸ் வந்து இங்க எப்படி வந்திருக்கு அப்படின்றத நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும், நீங்கள் பார்க்க முடியும், ஓகேங்களா? சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பாக்சைட் ஆனது டேஷ் சுரங்க முறை மூலம் எடுக்கப்படுகிறது. அந்த பாக்சைட் வந்து எந்த சுரங்க முறை மூலமா வந்து எடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த சுரங்க முறைங்க? திறந்த வழி. பி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ திறந்த வழி சுரங்க முறை மூலமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எடுக்கப்படுகிறது. அடுத்து கனடாவில் காணப்படும் வேட்டையாடுபவர்கள். ஸோ கனடாவில் காணப்படக்கூடிய அந்த வேட்டையாடக்கூடிய அந்த இனங்கள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? எஸ்கிமோஸ். சி தான் இதுக்கான ஆன்சர். அப்போ எஸ்கிமோஸ் அப்படின்ற அந்த வேட்டையாடக்கூடிய இனம் தான் எங்க இருக்குடானா கனடாவில் வந்து காணப்படக்கூடியதா இருக்கு. அடுத்து எந்த காந்தத்தின் வலிமையை மாற்றி அமைக்க முடியும்? ஸோ எந்த காந்தத்தோட வலிமையை வந்து மாற்றி அமைக்க முடியும் அப்படின்னா மின்காந்தம். மின்காந்தத்தோட வலிமையை நம்மளால் என்ன பண்ண முடியுங்க? மாற்றி அமைக்க முடியும். கீழ்கண்டவற்றுள் எந்த உலோகம் அதிகபட்ச உருகுநிலையை பெற்றுள்ளது? ஸோ எந்த உலோகத்துக்கு வந்து அதிகமான உருகுநிலை வந்து இருக்கு அப்படின்னா டங்ஸ்டன், ஓகேங்களா? ஸோ இருக்கிறதுல வந்து டங்ஸ்டனுக்கு தான் வந்து அதிகமான உருகுநிலை கொண்ட ஒரு உலோகம். சூரிய மின்கலம் தயாரிக்க பயன்படும் பொருள் எது? ஸோ சூரிய மின்கலம் தயாரிக்க பயன்படக்கூடிய பொருள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? சிலிக்கான். பி தான் இதுக்கான ஆன்சர். சிலிக்கான் தான் வந்து சூரிய மின்கலம் தயாரிக்க பயன்படக்கூடியது. தமிழரின் சமுதாயம் மற்றும் பொருளாதாரத்தை பற்றி கூறும் நூல் எது? ஸோ தமிழரோட சமுதாயமும் பொருளாதாரமும் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லப்படக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தோன்னா இண்டிகா. ஸோ யார் எழுதியிருப்பார் அப்படின்னா மெகஸ்தனிஸ், ஓகேங்களா? ஸோ மெகஸ்தனிஸோட நூல் தான் வந்து இண்டிகா. இதில் தான் வந்து தமிழர்களோட அந்த சமுதாயம் பொருளாதாரம் எப்படி இருந்ததுன்றதை பற்றி குறிப்புகள் வந்து காணப்படும். அடுத்து பம்பாயில் தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? ஸோ பம்பாயில வந்து தன்னாட்சி கழகம் யாரால தோற்றுவிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா திலகர், பாலகங்காதர் திலகர் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. அதன் அடிப்படையில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து இங்க வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ பம்பாயில வந்து தன்னாட்சி கழகத்தை ஆரம்பிச்சவர் வந்து திலகர். கீழே தரப்பள்ளவற்றுள் எது சரியானது? ஓகே, எது சரியா இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் பாருங்க, ஐயூபிஎன். ஸோ ஐயூபேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தவறா இருக்குங்க. ஏன்னா ஐயூபேன் வரக்கூடாது, ஐயூபேக்னு வந்திருக்கணும், ஓகேங்களா? ஏன்னா International Union of Pure and Applied Chemistry அப்படின்னு வரும், ஓகேங்களா? ஸோ அப்ளைடு கெமிஸ்ட்ரின்னு வரும். அப்போ ஐயூபேக் ஐயூபிஏசின்னு வந்திருக்கணும். அப்போ இது இங்கே தவறாக இருக்குது. அடுத்து ஐஎஸ்பிஎன் அப்படின்னா இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டு புக் நம்பர்னு வரணும். அப்போ இன்டர்நேஷ்னல் வந்திருக்கணும், இந்தியன் வந்திருக்கு, இதுவும் தவறு. லேன் அப்படின்னா லோக்கல் ஏரியா நெட்வொர்க், இது கரெக்ட் தாங்க, இதுவும் கரெக்டாக தான் இருக்கு. அதே போல் யுனெஸ்கோ அப்படின்றதும் கரெக்டாக தான் இருக்கு. United Nations Educational Scientific and cultural organisation, இதுவும் கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு ஆன்சர் வந்து டி தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? அப்போ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து கீழே கொடுக்கப்பட்டவர்களில் இந்திய அரசமைப்பின் அடிப்படை கடமைகளில் பொருந்தாதது எது? ஸோ அடிப்படை கடமைகளில் எது பொருந்தாதது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்டிருக்காங்க. இதில் எது பொருந்தாது அப்படின்னா ஏவே பொருந்தாதுங்க. ஏன்னா பொது தேர்தலில் வாக்களிக்கிறது வந்து அடிப்படை கடமைகளாக வந்து நம்மளுக்கு வந்து என்ன பண்ணல, கூறப்படலை. ஓகேங்களா? ஆனால் மீதிலாம் கூறப்பட்டிருக்கு. அறிவியல் மனப்பான்மையை வளர்த்தல். ஸோ என்ன பண்ணணும், 51 AHல வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அறிவியல் மனப்பான்மை வளர்க்கறதை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ பொது சொத்துக்களை பாதுகாத்தல் 51 AI வந்து பார்த்தீங்கன்னா பொது சொற்களை பாதுகாக்கிறத பற்றி சொல்லியிருப்பாங்க. இந்திய அரசமைப்பின் கருத்துக்களை எப்போது என்ன பண்ணணும், உடன்படணும் அப்படின்றத 51 ஏல அதை வந்து ஃபர்ஸ்ட் அதை தான் வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன்னா 51A அப்படின்றது எல்லாமே அடிப்படை கடமைகளாக இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அதில் இது மூணுமே வந்து அடிப்படை கடமைகள் வரக்கூடியது. தேர்தலில் வாக்களிக்கிறது வந்து அடிப்படை கடமைகளில் வராது. அடுத்து அவசர சட்டங்கள் டேஷுக்குள் மாநில சட்டமன்றங்களின் ஏற்பை பெற வேண்டும். ஸோ எத்தனை நாளுக்குள்ள மாநில சட்டமன்றங்களோட அந்த ஏற்பை வந்து பெறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 வாரங்கள். எத்தனை வாரங்களுங்க? 6 வாரங்களுக்குள்ள வந்து பார்த்தா மாநில சட்டமன்றங்களுக்கு கூட அந்த ஏற்பை வந்து பெற வேண்டும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஏதா அதுக்கான ஆன்சர். வேகமாக ஒரு ரிவிஷன் கொடுத்துறேன் பாருங்க. பாக்சைட் சுரங்கமுறை மூலம் எடுக்கப்படுதுன்னா திறந்தவெளி சுரங்கமுறை. கனடாவில் காணப்படும் வேட்டையாடுபவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கிமோஸ். எந்த காந்தத்தின் வலிமை மாற்றி அமைக்க முடியும் அப்படின்னா மின்காந்தம். கீழ்காண்டவற்றில் எந்த உலோகம் அதிகபட்ச உருநிலை பெற்றுள்ளது அப்படின்னா டங்ஸ்டன். சூரிய மின்கலம் தயாரிக்க பயன்படுத்தப்படும் பொருள் அப்படின்னா சிலிக்கான். தமிழர் சமுதாயம் மற்றும் பொருளாதாரத்தை பற்றி கூறும் நூல் அப்படின்னா இண்டிகா. பம்பாயில் தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தவர் வந்து திலகர். இதுல யுனெஸ்கோ அப்படின்றது கரெக்டா இருக்கு. அடுத்து பொது தேர்தலில் வாக்களிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமைகளை சேர்க்கப்படல. அவசர சட்டங்கள் வந்து 6 வாரங்களுக்குள்ள மாநில சட்டமன்றங்கள் வந்து ஏற்பை வந்து பெற வேண்டும். ஓகேங்களா? ஆனால் இப்போ சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி வந்து சிலபஸ் சயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பயாலஜி தான் வந்து சிலபஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னால் ஒரு வார்த்தை கொடுத்துட்டு இருப்பாங்க சயின்ஸில். ஓகேங்களா? ஸோ அன்றாட வாழ்வில் சயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. அதில் கூட என்ன பண்ணலாம், அந்த கொஸ்டின்லாம் வந்து கேட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக அந்த 10 கேள்விகள் வந்து பயனுள்ளதாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி மேஜருக்கு வந்து கேட்கப்பட்ட அந்த கேள்விகள். ஓகேங்களா? ஸோ இதே போல் வந்து நம்ம அடுத்த மேஜருக்கான கொஸ்டின்ஸை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you guys. நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் போட்டு விடுங்க. Thank you guys.